ரொம்ப thanks அத்தை. நீங்கள் மட்டும் இல்லைன்னா இது நடந்திருக்காது. Thanks a lot.
மாப்பிள்ள, என்ன நீங்க இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க யாரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
ம்
ஆதி, அபிகிட்ட சொல்லி சாப்பாடு ரெடி பண்ண சொன்னேன், என்னாச்சுன்னு ஃபோன் பண்ணி கேளு.
மாம். சரி மாம்.
நீங்க யாருக்கும் எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, நான் பாத்துக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை மட்டும் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
ம்
இந்த நேரத்தில் மட்டும் சம்பந்தியமா இல்லைன்னா நான் எப்படித்தான் இதை சமாளிச்சிருப்பேனோ தெரியல.
ஆமாப்பா.
வாப்பா.
நான் யாரு? சந்திரகலா. என்னோட பவர் என்ன, என்னோட அதிகாரம் என்ன? என்ன பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாரையும் ஆட்டி வச்சிருக்கேன். என் பொண்ணை கொடுத்துட்டுன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க முன்னாடி அடங்கி ஒடுங்கி நடிக்கிறது பயங்கர இன்சல்ட்டா இருக்கு. கீதா, இப்ப எப்படி இருக்கு?
மேடம் வணக்கம்.
உன்னால பேச முடியுதா? கவலைப்படாத, உனக்கு கூடிய சீக்கிரம் பேச்சு வந்துடும். நான் இருக்கேன்ல. மது, பயப்படாத. அம்மாவை கியூர் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு. டாக்டர், கீதாக்கு எப்ப பேச்சு வரும்?
நாங்க ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். பட் அவங்களும் கோஆபரேட் பண்ணணும்.
ஏன், என்ன பண்றா?
இல்லங்க, அவங்களும் அடிக்கடி பிராக்டிஸ் பண்ணாதான் வரும்னு சொல்றேன். கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் சரியாயிடும்.
ஓகே கீதா, அதான் டாக்டர் சரியாயிடும்னு சொல்லிட்டாங்கல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத.
சார் கொஞ்சம் வாங்க.
உனக்காக ஸ்பெஷலிஸ்டே வர வச்சு குணப்படுத்தி காட்டுறேன்.
ஃபேஸ் பிரைட்டா இருக்கா? ஆமா, மனசு சந்தோஷமா இருக்குல்ல, அதான் ஃபேஸ் பிரைட்டா இருக்கு. மாப்பிள்ளை என்ன அத்தன்னு கூப்பிட்டாரு. இத்தனை நாளா மேடம் மேடம்னு கூப்பிட்டுட்டு இருந்தவரு இப்போ அத்தன்னு சொல்றாரு. மனசார அத்தன்னு கூப்பிடுறாரு. வசு கிட்டையும் ரொம்ப அன்பா பேசுறாரு. இதுக்கெல்லாம் நீயும் ஒரு காரணம் கீதா. நீ மட்டும் சரியான நேரத்துல வந்து சொல்லலைன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. ஆ, கல்யாணத்தை நிறுத்தியிருந்தா அன்னைக்கு ஒரு நாள் ஒரு கவலையோட போயிருக்கோம். ஆனா இனிமே வாழ்க்கை பூரா அந்த சரஸ்வதிக்கு தமிழுக்கு திமிர் பிடிச்ச வாத்தியாருக்கும் பிரச்சனை தான். இந்த சந்திரகலாவோட மோதனா என்ன ஆகுன்றத அவங்களுக்கு காமிச்சிட்டேன். நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே சரியா நடந்துருச்சு. This is my chance. இப்போ கோதை இல்லாத இடத்துல இருந்து அவங்கள வழி நடத்துறேன்னு அவங்கள ஃபீல் பண்ண வச்சிடுவேன். என்ன, நீ ஒருத்தி பக்கத்துல இல்லைங்கிறது தான் ஒரே குறை. நீ சீக்கிரம் வந்துரு, நாம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. ம், பணத்தை பத்தி நீ கவலைப்படாத. ட்ரீட்மெண்ட் செலவுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நானே செட்டில் பண்ணிடுறேன். இப்போ செலவுக்கு மது கிட்ட பணம் கொடுத்துட்டு போறேன், சரியா? ம் சரி, நான் வரேன். பாய்.
என்னத்த குளிருதா?
பாட்டி, ஒண்ணும் இல்லம்மா,
அத்தை முந்தானி சுத்தி போத்திக்குங்க.
பரவாயில்ல விடு.
என்னாச்சு? ஏன் அத்தை இப்படி வீம்பா அடம் பிடிக்கிறீங்க? அருண் காவியா கூட நீங்களும் வீட்டுக்கு போயிருக்கலாம்ல.
அது எப்படி வாசுகி நான் போக முடியும்?
ஷோ அத்தை, உங்க உடம்பு இருக்கிற கண்டிஷன்ல உங்களை நீங்களே ஏன் அத்தை இப்படி கஷ்டப்படுத்திக்கிறீங்க? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா?
ஆகட்டும், இந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்காம நிம்மதியா போய் சேர்ந்துருவேன்.
ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன என்ன, இதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டோம்? அவன் அவன் நாட்டுல என்னென்னமோ பண்றான், கொள்ளையடிக்கிறான், கொலை பண்றான், அவங்களாம் நல்லா இருக்காங்க. உங்க நிலைமைய பாருங்க. புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளையும் நாலு நட்சத்திரம் பார்த்து சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்றதை விட்டுட்டு இப்படி ஆஸ்பத்திரி வராண்டாவில வந்து கிடக்குறீங்களே. இதுக்காகவா ஒரு பொய்ய சொல்லிட்டு பயந்து பயந்து கிடந்தோம்?
அதை தனமா நான் வேண்டாம் வேண்டாம்னு அடிச்சுக்கிட்டேன். யார் கேட்டீங்க? காசு பணத்தை விட நேர்மை தான் கவசம், அதுதான் பலம். இதுவே கோடீஸ்வரங்களா இருந்தா எத்தனை பொய் வேணாலும் சொல்லிக்கலாம். நாம ஒரே ஒரு பொய்யை சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி நிம்மதி இல்ல, கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமும் சந்தோஷமா இல்லையம்மா?
தப்புதான்ப்பா, பொய்யே சொல்லக்கூடாதுன்னு வீம்பா இருந்த ஒண்ண கடைசியில உன் வாயில இருந்து பொய்ய சொல்ல வச்சுட்டோம்.
இன்னைக்கு யார் மூஞ்சிலையும் முழிக்க முடியாம கூனி குறுகி நிக்கிற. சரி, நம்ம பிள்ளைக்காக எல்லா அவமானத்தையும் தாங்கிக்கலான்னு பார்த்தா அதுகளும் நிம்மதியா இல்லையே. கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஏன்டா இது நடந்துச்சுங்கிற மாதிரி கண்ணீர் விட்டுட்டுல நிக்குதுங்க. கடவுளே.
பாட்டி அழாத பாட்டி, நீ அழறதுனால என்ன நடக்க போகுது? எல்லாம் மாறிடுமா? அப்பா சொன்னது அப்பவே கேட்டிருந்தா யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்திருக்காது. செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும்.
தயவு செஞ்சு உங்க எல்லாருமே நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். திரும்ப திரும்ப இதை பற்றி பேசிட்டு இருக்கிறதுனால எந்த அர்த்தமும் இல்லை. என்ன பிரச்சனைனாலும் பார்த்துக்கலான்னு தான் இந்த கல்யாணம் வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு இப்படி ஆகும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனது ஆயிடுச்சு. இப்போ அவங்க சரியாகணும். எனக்கு அது மட்டும் தான் முக்கியம். ஏற்கனவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மேலும் மேலும் இதை பற்றி பேசி என்னை வேதனைப்படுத்தாதீங்க ப்ளீஸ்.
ஐயோ மாப்பிள்ள, உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக நான் சொல்லல.
இல்லை பாட்டி, நீங்களே வருத்தப்பட்டீங்கன்னா அது எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன்.
அம்மா, மாப்பிள்ள தான் இவ்வளோ தூரம் சொல்கிறார்ல, கொஞ்சம் அமைதியாயிரம்மா.
இல்லப்பா, நான் இனிமே யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன்.
அத்தை, நான் வேணா நமச்சிக்கிட்ட சொல்லி உங்களை வீட்டுல கொண்டு போய் விட சொல்லவா?
வீட்டுக்கு போனா மட்டும் என்னால நிம்மதியா இருக்க முடியுமா?
இல்லம்மா, இந்த குளிர்ல நீ இங்க இருந்து கஷ்டப்பட வேண்டாம்னு தான் சொல்றோம்.
இல்ல, என்னால போக முடியாது. என் பேத்தி விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
பாட்டி,
எதுவா இருந்தாலும் இங்கதான் இருப்பேன். இந்த விஷயத்துல என்னை யாரும் கட்டாயப்படுத்தாதீங்க.
என்னங்க
சார், நீங்க கவலைப்படாதீங்க, பாட்டியை நான் பாத்துக்கிறேன். பாட்டி, நான் ஒரு பெஞ்ச் எடுத்துட்டு வரேன், அதுல தூங்குங்க.
பாட்டிமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க இருங்க.
பாட்டி வாப்பா.
டேய் போலாம், இருங்க.
சார் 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 சொன்னா கேளுங்க சார். பெட்டெல்லாம் இங்க போடக்கூடாது சார். சிசிடிவில பார்த்தா எங்களை தான் சார் திட்டுவாங்க. சொன்னா கேளுங்க சார், இங்க யாரும் படுக்க கூடாது சார். எங்களுக்கு தான் சார் பிரச்சனை ஆகும்.
வயசானவங்க கொஞ்சம் படுத்துக்கிட்டோம்
சார். இங்க யாரும் படுக்க கூடாதுன்னு சொல்றல, சொல்ல சொல்ல ஏன் சார் கேட்க மாட்டீங்க? முதல்ல இது இங்க இருந்து எடுத்துட்டு போங்க சார்.
சிஸ்டர், இங்க வாங்க. வயசானவங்க இருந்துட்டு போட்டுமே, இப்ப என்ன வந்துச்சு?
இல்ல மேடம், மேல சிசிடிவில இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, எங்களுக்கு தான் மேம் ரொம்ப பிரச்சனையாகும்.
வயசானவங்க சொல்றேன், இந்த விஷயமா யார்கிட்ட பேசணும்? இல்லைன்னா எங்க அம்மா கிட்ட சொல்லி பேச சொல்றேன்.
இல்ல இல்ல மேடம், இவங்க இங்கே இருக்கட்டும். மேல யாராவது கேட்டா நான் சொல்லிக்கிறேன்.
ம். பாட்டி, நீங்க போய் படுங்க பாட்டி.
வாங்க பாட்டி. வாங்க.
பாத்து
பாத்து
வாங்க.
நில்லு. உன்னை யார் அங்க போக சொன்னா?
எங்க போறீங்க?
அம்மா நீ வா.
ஏண்டா நாங்க எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, ஓ சந்தோஷம் தான் முக்கியம் தானே இப்படி எல்லாம் பண்ண. இப்ப நம்ம அழற மாதிரி டிராமா போடுறேன்.
அப்பா, நான் டிராமா போடுறேனா?
பின்ன பொய் சொல்லிட்டு ஏமாத்திட்ட இதை பண்ண மாட்டியா?
என் மேல உங்களுக்கு அவ்வளோ கோவமாப்பா?
கோமா உன் பேரை கேட்டாலே எனக்கு வெறுப்பா இருக்கு. நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும்னு நீயே யோசிச்சுக்க.
அப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன்னா இல்லைன்னு சொல்லலை, ஆனா அம்மாவுக்கு இப்படி ஆகும்லாம்.
உனக்கு தெரியாதா இப்படிலாம் பண்ணா இப்படிலாம் நடக்குன்னு உனக்கு தெரியாதா? தெரியும். ஆனா உங்க அம்மா உயிரை விட இந்த பொண்ணு முக்கியம்னு நீ முடிவு பண்ணிட்ட. அப்புறம் என்ன, கூட்டிட்டு கிளம்ப வேண்டியதானே? இங்க வந்து ஏன் எங்க உயிரை வாங்குற?
அப்பா,
பா, எதுக்குப்பா கண்டவங்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
டேய் கார்த்தி,
என்ன உங்களுக்கு பொழுது போகலையா? இங்க வந்து ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கீங்க. ஏற்கனவே நாங்கெல்லாம் நொந்து நூலாய் போயிருக்கோம், கிளம்புங்க.
ஏன்டா இந்த மாதிரிலாம் பேசுற? நம்ம வீட்டில் யாருமே யார்கிட்டயும் இந்த மாதிரி பேசினதே இல்லையேடா.
அண்ணா, நீங்க பண்ண மாதிரி கூட யாரும் பண்ணதில்லைண்ணே. நம்பிக்கை துரோகம். அதை தாங்கிக்க முடியாம தான் அம்மா இப்படி பெட்ல இருக்காங்க. அவங்க இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
கார்த்தி,
முதல்ல இங்க இருந்து போக போறியா இல்லையா?
நீ பண்ண தப்புலயே பெரிய தப்பு என்ன தெரியுமா? இப்ப பண்ணிட்டு இருக்க பாரு, இதுதான். நாங்க இவ்வளவு பேர் சொல்லியும் திரும்ப திரும்ப கோதை கிட்ட உன் மூஞ்சி காட்டுவேன்னு அடம் பிடிக்கிற பாரு, அது எனக்கு ஆத்திரமா வருது. முதல்ல இங்க கிளம்புறியா இல்லையா?
ஏன் மாப்பிள, அவங்க தான் உங்களை கண்டாலே ஆகாதுன்னு சொல்றாங்களே, நீங்க ஏன் திரும்ப திரும்ப போய் அவமானப்பட்டு வர்றீங்க?
பாட்டி, அங்க உள்ள படுத்துட்டு இருக்குது என் அம்மா. அவங்கள நான் தூரத்துல இருந்து கூட பார்க்க கூடாதா?
உங்க ரெண்டு பேர் மனசையும் புரிஞ்சுக்கிற பக்குவம் அங்க யாருக்கும் இல்ல.
நான் அவங்க கிட்ட வேற எதுவுமே கேட்கல பாட்டி. தூரத்துல நின்று எங்க அம்மாவை பாத்துக்கிறேன்னு மட்டும் தான் சொன்னேன்.
பா, நீ ஏன்ப்பா அழுவுற? இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு அவங்க கூடி சீக்கிரத்தில் உணருவாங்க. அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுப்பாங்கப்பா, கவலைப்படாத.
இவங்க புரிஞ்சுப்பாங்களோ இல்லையோ, அத்தை புரிஞ்சுப்பாங்களானே தெரியல. அவங்களும் இதே மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டா எங்களால தாங்கிக்கவே முடியாது. மாமாவும் கார்த்தியும் இப்படி பேசுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல பாட்டி. அவங்க பேசுறதெல்லாம் பாக்குறப்போ அத்தையும் எங்களை ஏத்துக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஐயோ, நான் ஏன் இந்த தப்பு பண்ணணும்? எதுக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்?
சரஸ்வதி, நீ எதுக்குமா அழற? விடு, அழாதம்மா. உங்க ரெண்டு பேர் மனசுக்கும் இவ்ளோ கஷ்டம் கொடுத்ததே தப்பு. இதுக்கு மேலே அந்த கடவுள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். வயசானவ நான் சொல்றேன், என் நாக்குலேந்து ஒரு வார்த்தை வந்தா அது கண்டிப்பா பலிக்கும். சம்பந்தி அம்மா நல்லபடியா குணமாயி வருவாங்க. வந்து உங்க ரெண்டு பேரையும் புரிஞ்சு ஏத்துக்குவாங்க. அப்பா பாத்தியா, சாமி சத்தியம், நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும், நிச்சயம் பலிக்கும். நீங்க தைரியமா இருங்க.
என்ன ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க? கட் பண்ணா பிஸியாக இருக்கும்னு புரியாது. என்ன மறுபடியும் மறுபடியும்? ஹலோ,
தம்பி, நான் மேனேஜர் பேசுறேன்.
என்ன திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க? அதான் கட் பண்றல.
இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு.
என்னாச்சு?
அது தம்பி, கம்பெனில பெரிய தகராறு நடக்குதுப்பா.
என்ன சொல்றீங்க நீங்க?
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வந்தவங்க டீ குடிக்கிறப்ப ஏதோ பேசிருப்பாங்க போல இருக்கு. அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பிரச்சனை ஆயிடுச்சு.
என்னது,
ஆமா தம்பி, இங்க ரெண்டு கோஷ்டி முதலாகி ரெண்டு பக்கமும் பிரச்சனை பெருசாயிட்டே இருக்கு. நீங்க யாராவது இங்க வந்தாதான் சரியாகும்.
நம்ம கம்பெனியில அடிச்சுக்கிறாங்களா?
ஆமா தம்பி,
என்னங்க சொல்றீங்க?
தயவு செஞ்சு யாராவது இங்க சீக்கிரம் வாங்க.
என்னங்க விளையாடுறீங்களா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
அது தம்பி,
எங்க அம்மா இங்க என்ன கண்டிஷன்ல இருக்காங்க, அதை பத்தி கவலையே படாம நீங்க பாட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
டேய் கார்த்தி, என்னாச்சுடா?
என்ன அப்பா ஒரு நிமிஷம்ப்பா. கம்பெனில இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அதுக்காக வேலையை நிறுத்திடுவீங்களா என்ன?
இதுக்கு முன்னாடி எப்பாவது இந்த மாதிரி நடந்திருக்கா தம்பி? திடீர்னு நடந்துருச்சு தம்பி. நாங்களும் எவ்வளவோ சமாதானம் பண்ணோம். ஒருத்தர் விட்டா இன்னொருத்தர் ஆரம்பிக்கிறான். நீங்க உடனே கொஞ்சம் வாங்க தம்பி.
என்னங்க உங்களுக்கு அறிவு இல்ல? உங்களுக்கு விளையாட்டா போச்சா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க நாங்க எந்த நிலைமையில இருக்கோம்? இங்க நான் எங்க அம்மாவை பாப்பனா இல்ல நீங்க சின்ன பசங்க மாதிரி சண்டை போடுறத பாப்பனா?
கார்த்தி, ஒர்க்கர்ஸ்கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா. அவங்க சொல்றது என்ன ஏதுன்னு காது கொடுத்து கேட்கணும்.
சரிங்கப்பா, ஒரு நிமிஷம்ப்பா, ப்ளீஸ் என்ன பேசி விடுங்க.
என்னப்பா?
எங்க எங்க அம்மா உங்களுக்கு எவ்வளவு செஞ்சிருப்பாங்க, கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க.
எங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்க தம்பி, சமாளிக்க முடியல.
மாப்ள கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதுக்கு இவ்ளோ கோவப்படுறீங்க?
பின்ன என்ன அத்தை, சண்டை போடுற நேரமா இது? சண்டை போட்டு ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு பிரஷரா இருக்கு தெரியுமா?
இருங்க இருங்க, போன் என்கிட்ட கொடுங்க. எல்லா விஷயத்தையும் இப்படி டீல் பண்ணக்கூடாது.
இல்ல அத்தை, நான் பேசிக்கிறேன், பரவாயில்ல.
போனை இப்படி கொடுங்க, கொடுங்க.
ஹலோ தம்பி, லைன்ல இருக்கீங்களா தம்பி?
நான் கோதை அம்மாவோட சம்மந்தி சந்திரகலா பேசுறேன். அங்க என்ன பிரச்சனை?
மேடம், இங்க ரெண்டு கோஷ்டிக்கு தகராறு அடிச்சு மேடம். எங்களால அவங்கள சமாதானப்படுத்த முடியல. பிரச்சனை ரொம்ப பெருசாயிடுமோன்னு பயமா இருக்கு. அதனாலதான் மேடம் ஃபோன் பண்ணேன்.
நாங்க இப்ப உடனே அங்க வரோம். நான் வர வரைக்கும் அங்க எந்தவித பிரச்சனையும் நடக்க கூடாது, புரியுதா?
புரியுது மேடம்.
சந்திரகலா வரேன்னு சொல்லுங்க. ம் சம்மந்தி, நான் கம்பெனில போய் என்னன்னு பாக்குறேன், வரேன். மாப்பிள்ள வாங்க போலாம்.
அத்தை, நான் எப்படி அம்மாவை விட்டுட்டு வர்றது?
அதான் சம்மந்தி இருக்கார்ல, அவர் பாத்துப்பார். வாங்க நம்ம போலாம்.
போயிட்டு வரவாப்பா.
ம் ஆதி, என்னோட ஹேண்ட்பேக் எடு.
கார்த்தி, கம்பெனியில் என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லி நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
போதுங்க, ஏற்கனவே வீட்டுல அவ்வளவு பெரிய பிரச்சனையை பண்ணி வச்சிருக்கீங்க. இப்போ கம்பெனியை போய் நாசம் பண்ணணுமா? என்ன பண்ணணும், எப்படி சால்வ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க தொந்தரவு பண்ணாம இருந்தா அது போதும்.
பா, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குப்பா. நாம கஷ்டப்பட்டு உருவாக்கின கம்பெனில என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க.
அங்க கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. போய் பார்த்துட்டு வந்துடலாம் வா.
டேய் நல்றா, கம்பெனி பக்கம் போனீங்க சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
பா, அங்க ஏதோ பிரச்சனைன்னு சொல்றாங்களப்பா, நான் போய்.
அதான் கார்த்தி போயிருக்கான்ல, அவனுக்கு தெரியும், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். எல்லாத்துக்கும் மேலே சம்மந்தி அம்மா கூட போகிறாங்க, அவங்க நினச்சா என்ன வேணால் செய்ய முடியும்.
அப்பா.
டேய், உன்னால நாங்கள் இழந்ததெல்லாம் போதும். கம்பெனியில் போய் அங்கேயும் ஏதாவது குளறுபடி பண்ணி வச்சிடாத.
பா, என்னப்பா இவரு ஏன் இப்படி பேசுறாரு? சரி, அவர் இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு, வா நம்ம போலாம்.
டேய், ஏற்கனவே நம்ம பெரிய பிரச்சனையில் இருக்கோம். அப்பாவோட பேச்சை மீறி நம்ம கம்பெனிக்கு போனோம்னா அவ்வளோதான்.
என்னப்பா சொல்ற?
நம்ம முதல்ல கம்பெனியில் என்னாச்சுன்னு விசாரிப்போம். வா, வந்துடுறேன்.
சரி வா.